அப்போது பசுன்றதே கோமாதான்னு அர்த்தம். பசுன்றதே ஒரு தெய்வ பிறப்புன்னு அர்த்தம். அந்த தெய்வம் அடங்கி இருக்குது அதுக்குள்ள. லட்சுமி கடாட்சம்ன்றது. இப்போ ஒரு வீடு குடுத்தனம் போனீங்கன்னா ஒரு பெரிய வேட்டநாயா புஷ்ணுவாப்பா உள்ள அப்படின்னு சொல்ல மாட்டீங்க, சொல்லுவீங்களா? பாதுகாக்கக்கூடியது அது, அதை சொல்றது இல்லை. ஒரு பசுவும் கண்ணு இட்டுன்னு வாப்பான்னா, ஏன்னா உலக விருத்தி, உயிரினம் விருத்தி, இது லட்சுமி கடாட்சம். இந்த வீட்டுக்குள்ளே இது வந்து போனால் இந்த வீடு சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக பசுமாடு கண்ணு ஏற்றணும் வரும். இப்போ முன்னெல்லாம் பசுமாடு கண்ணு ஏற்றணும் வந்தால் அதுக்கு ஒரு துணிமணி போடுவாங்க, அதுக்கு ஒரு அவுத்திக்கீரை கட்டு கொடுப்பாங்க, அப்படி தான் போச்சு. இப்போ ஒரு பசுமாடு கண்ணு எட்டுன்னு வந்தால் 2000 கொடுத்தா தான் வருவேன் நான், இல்லைன்னா பசு அந்த வீட்டு மறிக்காதுன்ட்டாங்க. பசு கூட இப்போ துட்டுக்கு தான் வருது, லட்சுமி கடாட்சத்துக்கு வர்றதில்லை. அது ஒரு காலங்கள் போயிடுச்சு. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொன்றும் மாறும். லட்சுமின்றது அது பசுன்றது அதனுடைய முகத்துக்கும் மற்ற மிருகங்களுடைய முகத்துக்கும் வேற்றுமை உண்டு. எருமையும் மாடு தானே, அதனுடைய முகத்தையும் பாரு, ஒரு பசுவினுடைய முகத்தையும் உத்து ரெண்டையும் கவனி, இல்லை ரெண்டையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுன்னு பாரு. இதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுது, அதனுடைய முகத்தில் என்ன அம்சம் தெரியுதுன்னு பாரு.